ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. என்னடா எங்கேயோ கிளம்பியிருக்கேனேன்னு பார்ப்பீங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை சாயங்காலமாக நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு கார் புக் பண்ணி வந்து கிளம்பிட்டோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்குமே நன்றி. தம்ப்நெயில் பார்த்து தான் எல்லாருமே வந்திருப்பீங்க. டெல்லியில் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஆமாங்க, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்லேருந்து இறங்கி உள்ளே வந்து என்ட்ரி ஆக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு பூக்கடை வந்து போட்டிருப்பாங்க. பூ எல்லாமே வாங்கிட்டு போயிட்டோம்னா நம்ம வந்து அங்கே உள்ளே வந்து அர்ச்சனைக்கு சீட்டு வாங்கி உள்ளேயே வந்து அர்ச்சனைக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே வந்து வாங்கிட்டு இருந்தோம். இவ்வளோ எல்லா கலர்லேயும் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. அப்போ பாருங்கள், நம்ம ஊருக்கும் இங்கே இங்கே உள்ளதுக்கும் பூ வந்து எவ்வளோ விலை அதிகம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்க. நான் நிறைய பேர் வரேன், சில்லறை இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் வரும்போது கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் நம்ம ஊர்லேருந்து இங்கே பூவை கொண்டு வந்து அவங்க வந்து விற்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் விற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா உள்ளே வந்து பைப்லாம் வச்சுருப்பாங்க. செப்பலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பைப்பில் வந்து கால்லாம் கழுவிட்டு உள்ளே வந்து வந்துட்டோம். என்னோடய பசங்களுக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு, ஏறி இறங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். இவங்க தான் பாலாஜி கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எதுக்காக எங்களோட குலதெய்வம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் தான் வந்து குலதெய்வம், வீரப்பெருமாள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தால் எங்கள் குலதெய்வத்துக்கு வர்றதா. நாங்கள் நம்மளாம் தூரத்தில் இருக்கோம். நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயமோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து குலதெய்வத்தை தான் வந்து வணங்குவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நாங்கள் இங்கே தான் வந்து வருவோம். சூப்பராக வந்து தரிசனம் வந்து பார்த்துச்சு. இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லை, ரொம்ப வந்து கம்மியாக இருந்தது, ஆட்களே இல்லை. மறுநாள் வந்து நான் நாங்கள் சனிக்கிழமை போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சைடு காய்கறி எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நைட்டே பார்த்திங்கன்னா. இப்போ ஒரு நான் ஏழு மணி டைம் தான் இந்த மாதிரி வந்து இருக்குது. நல்லா அந்த மாதிரி செட்டு மாதிரி வந்து பாயெல்லாம் போட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே முல்லைப்பூலாம் இருந்தது, அதை அம்மாச்சி பறித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சைடு செடி இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. துளசி மாடம் பாருங்கள். இப்போ வந்து குளிர்காலம் முடிச்சுட்டு இப்போ தானே வெயில் வருது, அதனால துளசி வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து துளசி வந்து முளைச்சி வரும். அதுக்கப்புறம் இந்த சைடு மற்ற எல்லா சாமிங்களுமே கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். எங்கள் உங்களுக்கும் வந்து சாமியை காட்டியிருப்பேன். காட்டணுன்றதுக்காக தான் தெரியாமல் எப்படியோ எடுத்துட்டேன். நிறைய பேர் எடுத்தாங்க. ஸோ அதனால தான் தைரியமாக நானும் எடுத்தேன். பட் பயமாகவே இருந்தது. நீங்களும் சாமியை நல்லா கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கும் எல்லா வளமும் வந்து பெறணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். சூப்பராக சாமி கும்பிட்டோம். மனசுக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா சூப்பராக விளாண்டுட்டு இருந்தாங்க.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானத்துக்கோ இல்லை கோயிலுக்கோ நம்ம வந்து காணிக்கை செலுத்தணும்னு நினச்சோம்னா அதில் வந்து அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க, டீட்டெயில்டு அக்கௌண்ட் நம்பர் இந்த மாதிரி. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சம்டைம் நம்ம கொடுக்குறாந்தா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டோம். தம்பிங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் மாதிரியே இங்கே வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு சங்கம் மாதிரி இருக்காங்க. ரொம்ப அழகாக வந்து பராமரிக்கிறாங்க. ஒவ்வொரு விசேஷத்தையும் சூப்பராக சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கும் ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நீங்களும் எங்கள் கூட சூப்பராக தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய லாங் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பாருங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாகவோ இல்லை நல்ல ஒரு என்டர்டெய்னிங்காகவோ இருக்கும். பாருங்களேன், இந்த கோபுரம்லாம் கூட நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும்போது நிறைய தமிழ் ஆட்களை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு இந்த வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த கோயிலெலாம் பார்க்கும்போது. சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு கார் வந்து புக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கேப் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து போகும்போதே ஏதாவது டின்னர் டின்னர் வந்து சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போனேன். அப்புறமா தோசை மாவு இருந்தது. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் யோசனை. நமக்கு அதுதானே போயிட்டுருக்கோம் எல்லா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்குமே. அதை தான் வந்து பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கார் வந்ததும் நாங்கள் ஏறி வந்தால் வழியில் வரும்போதே கொஞ்சம் டிராஃபிக் வேறு, ஞாயிற்றுக்கிழமைன்றனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வெளியில் போவாங்கல்ல, டிராஃபிக்கில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமுமே நாங்கள் வந்து ட்ரெஸ்லாம் கூட சேஞ்ச் பண்ணலை. கொஞ்சம் ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் வந்து ஜாலியாக பேசிட்டும் இருந்தோம். அப்படியே டைம் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் டின்னர்லாம் சமைச்சு சூப்பராக சாப்பிட்டு இன்றைக்கி டே சூப்பராக வந்து போச்சு. உங்களுக்கும் இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.